அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் ராஜன் என்கிற தாட்ராஜன். ஊர் தாளவாடி, ஈரோடு மாவட்டம். நான் ALP ஜோதிடம் மற்றும் ALP வாஸ்து பற்றி நான் பேசுகிறதுக்காக இப்போ பேசிகிட்ருக்கேன். இந்த ஏஎல்பியினுடைய தந்தை எங்களுடைய குருநாதருமான pothuvudaimoorrthy ஐயா அவர்களை வணங்கி வாஸ்து வகுப்பை கற்றுக் கொடுத்த என்னுடைய சத்யநாராயண் சார் அவர்களையும் மாசான் அவர்களை வணங்கி என்னுடைய உரையை துவங்குகின்றேன். ALP ஜோதிடம், ALP வாஸ்து. ஜோதிடம் வாஸ்து தெரியுங்க. ஆனால் ALP ஜோதிடம், ALP வாஸ்துன்னு தெரியாதவங்க பல பேர் இன்றைக்கி தெரிஞ்சிட்டாங்க. இன்றைக்கும் ஒரு சிலர் தெரியாமல் இருக்காங்க. இந்த ALP ஜோதிடத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருவரும் ஜோதிடமே என்னன்னு தெரியாதவங்க கூட ஒரு பதினஞ்சு நாளில் ஜோதிடத்தை கற்றுக்க முடியும். அப்படி ஒரு அற்புதமான முறை தான் இந்த ALP ஜோதிட முறை. எனக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஜோதிடம்னா என்னென்னு தெரியாது. வாஸ்துவில் இருபத்தைந்து காண்ட கால அனுபவம் இருக்குது. ஆனால் ஜோதிடம்னா என்னென்னு தெரியாது. ஆனால் நான் சுலபமாக வந்து இன்றைக்கி ALP பேசிக் வகுப்பு, அட்வான்ஸ் வகுப்பு ரெண்டையும் முடிச்சிருக்கேன். ரொம்ப அற்புதமாக துல்லியமாக பலன் எடுக்கக்கூடிய அளவுக்கு நான் இன்றைக்கி கற்று இருக்கேன். அப்படின்னு காரணம் அதுக்கு பார்த்தீங்கன்னா ALP ஜோதிட முறை தான். இதை வந்து ஒவ்வொரு சாமானிய மக்களும் கற்றுக்கலாம். வேறு முறையில் கற்றுக்கொண்ட ஜோதிடர்களும் இதை சுலபமான வழியிலே நாம் கற்றுக்கொள்ளலாம். இந்த ALP வாஸ்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ன ALP வாஸ்து, மற்ற வாஸ்துக்கும் ALP வாஸ்துக்கும் என்ன வித்தியாசம்? ALP வாஸ்துல முக்கியமானதே பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜாதகத்தையும் வீட்டு வாஸ்துவையும் இணைத்து பார்ப்பது தான் ALP வாஸ்து. நம்ம இப்போ ஜாதகத்தில் என்ன கிரக நிலைகள் போயிட்டுருக்கு, அதன்படி நம்மளுடைய வீட்டை நம்ம எப்படி அமைச்சிருக்கோம், அந்த கிரக நிலைகள் நம்மளை பாதிக்கிற மாதிரி போகும்போது வீட்டில் என்ன தவறுகள் செஞ்சு வச்சுருக்கோம், அதை எப்படி கண்டுபிடிச்சு அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதா ALP வாஸ்து. இந்த ALP வாஸ்து முறையில் நீங்கள் சுலபமாக உங்களுடைய தவறுகளை கண்டுபிடிச்சு சுலபமாக சரி எளிமையான முறையில் குறைவான செலவில் இந்த ALP வாஸ்து முறையில் நீங்கள் அதை சரி செஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட முறை தான் இந்த ALP வாஸ்து. இது நீங்கள் பொதுமக்கள், ஜோதிடர்கள் மற்றும் ALP ஜோதிடர்கள் அனைவருமே இந்த ALP வாஸ்தை கற்றுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் பல்வேறு இருபத்தைந்து ஆண்டு காலமாக பல்வேறு இடங்களில் ஜோ இந்த வாஸ்து ஜோ ஜோதிடத்தை படிச்சிருக்கேன். நிறைய இடங்களில் வாஸ்து வகுப்பு சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கெல்லாம் கற்றதை விட மிகவும் ஒரு சிறப்பான ஒரு முறையை பார்த்தீங்க அப்படின்னா ALP வாஸ்துவில் வடிவமைச்சு வச்சுருக்காங்க. ஒரு அற்புதமான வடிவமைப்பு, ஒரு அற்புதமான முறை. பட்ட கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு நூறு மணி நேரமான வகுப்பு எடுத்தாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வகுப்புன்னு சொல்லணும். இவ்வளவு நிதானமாக, இவ்வளவு துல்லியமாக, இவ்வளவு பொறுமையாக சொல்லிக் கொடுக்குற சத்யநாராயண சார் அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய கோடான கோடி நன்றிகளை அனைவரும் தெரிவிச்சுக்கிறோம் இந்த நேரத்தில். இந்த முறையை நீங்கள் பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கை வந்து மென்மேலும் சிறப்படைய வேண்டுமா இந்த நேரத்தில் நான் கே கேட்டு கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு கிரகங்களையும் பார்த்து ஒவ்வொரு எட்டு திசைகளிலும் என்னென்ன கிரக நிலைகள் எப்படி வேலை செய்கின்றது, அதுக்கு தகுந்த மாதிரி எங்கெங்கே தப்பு இருக்குது, அதை நாம் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நாம் துல்லியமாக கணித்து நமக்கு நாமளே நம்ம சரி பண்ணிக்கலாம். இது வாஸ்துவை ஜோதிடத்தை நாம் தொழிலாக செய்பவர்கள் இது முழுமையாக இந்த முறையில் நீங்கள் கற்று கற்றுட்டீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான பலனை சொல்லி கொடுத்து அனைவருடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு நம்ம ஒளியை ஏற்றி கொடுக்க முடியும் என்பது இந்த நேரத்தில் நான் ஆணித்தரமாக தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா ALP அலுவலக எண் பார்த்தீங்க அப்படின்னா nine seven eight six five five six one five six இந்த எண்ணில் நீங்கள் தொடர்பு கொண்டு ALP அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் ALP முறை ஜோதிட முறையும் கற்றுக்கொள்ளலாம், ALP வாஸ்துவையும் கற்றுக்கொள்ளலாம். மேலும் இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது விளக்கம் வேணும் அப்படின்னா இதில் சேருவதற்கான அல்லது எப்படி கற்றுக்கிறது, இதில் ஏதாவது தயக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால், முழுமையான விளக்கம் வேணும்னு சொன்னால் என்னுடைய எண்ணை நோட் பண்ணிக்கோங்க, எனக்கு கேளுங்க. உங்களை வந்து ஒவ்வொருவரையும் இந்த ALP ஜோதிடத்தில் சேர்த்து உங்களுடைய படிக்க வைக்க வேண்டியது என்னுடைய கடமையாகும். Nine six two six eight double nine three double six என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து விளக்கங்களையும் நான் கொடுக்குறேன். எப்படி ஜாயின் பண்ணுறது, என்ன முறை அப்படிங்கிறத கூட நீங்கள் என்னோட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த நம்முடைய குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் சத்யநாராயண சார் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயஹிந்த். வாழ்க வளமுடன்.